இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக சந்திரமுகி பாத்திரி
இங்க உண்மையா உண்மையா இங்க எனக்கு இதை விட இது சரியான சர்ப்ரைஸ் ஆகுது. என்னன்னு உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. என்னன்னு சொல்லுவா.
இது
சட்டை
இதுல ஒரு பெரிய பிரச்சனை இல்ல.
வேண்டி போட்டு விட்டுட்டு வந்தது. அப்ப
உனக்கு தெரியுமோ?
இங்கே கிடந்த சட்டை மேய்க்கிறோம்.
இது மருதடியில பிடிவிட்ட சட்டி.
இல்ல.
என்ன சாமான் கண்டுபிடிச்சா கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அவைக்கு தெரியாதேடாப்பா,
இது என்ன நான் பா நான் பார்க்க
காட்டாம பார்க்கணும்.
நான் காட்டாத மாதிரி எடுக்கிறேன். இப்படி ரியாக்ஷனை பார்ப்போம். அம்மாண்ட
அம்மா தான் கிஃப்ட் தந்தது.
என்னண்ணே கிணத்து கட்டி பாக்குற மாதிரி பாக்குறீங்க?
அம்மா தான் கிஃப்ட் தந்தது. இங்கே ஒரு ஆள் கதைக்கு ஒரு கதை கேட்குது. போ உடைச்சு போடாங்க. இதுதான் முக்கியமான சாமான.
ஓ பாரம் பாரம் புடி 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 புடி.
உடைச்சு போடாங்க, உடைச்சு போடாங்க.
இது உண்டோடு போல கிடக்குது.
இங்கே கிடக்கணே உங்களோட சாரங்கள் இதுகள்.
முக்கியமா பவி எடுத்து பாருங்க.
இதெங்க இதெங்க இதுக்கு முதல் நான் போகப்படுவேன் போல எங்கிடமே என்ன
ரெண்டு மடங்குல வந்துடுடா ஆளு.
அது ஒரே நடையா வந்தது.
ஏன் அப்படி?
கொஞ்சம் ரெண்டு நாள் செல்ல மாறும் சுடுதண்ணியா.
இந்தியாவில் ஒரு ஆள் போனில் ரெண்டு வீடியோ கால் வீடியோ காலடா.
முக்கியமான சாமான், முக்கியமான சாமான் இதுதான். நான் ஸ்ரீலங்கா போயிட்டு வந்த முக்கியமான சாமான் என்னென்னு சொல்லுங்க.
ம்
இதுலேயும் அடுத்த அடுத்த சூட்கேஸ்லேயும் தான் உங்களுக்கு தேவையான முக்கியமான சாமான் கிடையாது.
ஓ
ஆட்கள் நீங்கள் கேட்ட எதிர்பார் எதிர்பார்த்து கொண்டிருந்த கணக்கு விஷயங்கள் இதில் வரும்.
டும் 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 டும்.
கண்டுபிடிங்க என்னென்னு கண்டுபிடிங்க.
இது வந்து பட்டனுங்க. எனக்கு நான் எனக்கு சட்டை தைக்க நான் சட்டை தைக்கிறதுல சாரி பிளவுஸ் தான் தைக்கிறேன்.
இந்த பாக்ஸை பார்த்தாலே, இந்த பாக்ஸ் பட்டியை பார்த்தாலே எல்லாருக்குமே தான் ஞாபகம் வரும்.
அதை விட இந்த இதை இதை பாருங்க, இது ஒரு பெரிய பயங்கர முக்கியமான சாமான்.
போட்டுமா
இது இங்க இருந்து போய் அங்க வந்திருக்கு போல.
இங்கேருந்து அங்கே போய் எவ்வளோ ஜூஸ் பண்ணி போட்டு கொண்டு வந்து தெரியுமா?
இங்க இது வந்து கதையை கேளன்.
திருப்பியும் கொண்டு போவோம்.
எனக்கு இங்கேயும் ஃப்ரெண்ட் இருக்குன்னா அங்கேயும் நெருங்கின ஃப்ரெண்ட் இருக்குன்னா அவதான் இது பட்டனுகள் தையல் சாமான் நூல்கட்டி எல்லாம் அவ தான் வாங்கி கொடுத்தது.
இதுல பட்டனும் பொட்டுங்க, பத்தாவதுக்கு பொட்டு வந்து கிடக்கு. பொட்டு இங்க இங்க கலர் கலர் பொட்டு.
பொட்டு எனக்கு இல்லை, அது அது சிந்துண்ட பொட்டு எனக்கு இல்லை.
இங்க
இந்தியாவில் ஒரு ஆள் கத்தி கொண்டு ஏன் கத்தணும்?
இங்க இது வந்து எங்க போனாலும் வர வேண்டிய ஒரே விஷயம் மருந்து குழுசு அம்மாண்ட.
கதைக்கு மட்டும் கேட்காது.
ஆனா மருந்து குழுசை இங்கன்னா இங்க எடுக்கணும். இங்க காலநிலை வேற மாதிரி.
சாமான் இது என்ன?
சீடு சீடு
ஆ கீரை கொட்டை கணக்கு வாங்கி கொடுத்துக்கிறாரு.
என்ன தெரியாது என்ன நடக்கணும் இனி வரப்புற சாமான் அதுதான் முக்கியமான சாமான்.
இங்க இது என்ன?
அம்மாவுக்கு கண்ட உடனே சிரிப்புகள் உசு எல்லாம் கணக்க வேற.
அம்மாவுக்கு நாலு பித்தளை செக்கலை சங்கிலி
ம் வீட்டோட அந்த முழு பித்தளை சங்கிலி கொண்டு வந்துருந்தேன்.
என்னண்ணே உங்களுக்கு வீட்டால அந்த முழு பித்தளை.
இதுக்கு
ம் களி அந்த கண்ணாடி போட்டு தலைமுடி வெட்டி தாடி வெட்டி.
பல மாதிரி பாம்பட்டி நான் ரெண்டு நாள் ரெண்டு அதுவே மீது அதிசயத்தில்
அது என்ன நீ காட்டி போட்ட சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி போட்டு காட்டி போட்டாங்க.
இது என்னன்னு காட்டுட்டு
சிவப்பு கலர்ல கிடந்தாலே தெரியும் தானே இது என்னண்டு.
சிவப்பு கலர்ல இல்லாமலே கிடக்கும். உள்ளே என்ன நடக்குன்னு தெரியாது,
அது பெட்டி கிடந்தாலே என்னன்னு தெரியும் தானே.
உள்ளே என்ன நடக்குன்னு தெரியாது,
இதை பார்த்துட்டு வீட்டை வாரையில வீட்டை கிடக்காது.
உள்ளே என்ன நடக்குன்னு ஒருத்தருக்கு தெரியாது.
ஏனண்டா இது வேணும்னா நீங்க இங்கதான் போகணும்.
வீடியோ போடுறதுக்கு இடையில அது அங்கேயோ போயிடும். கொழம்புல எடுத்த வீடியோவே இன்னும் போட்டு முடியல. நான் இன்னும் ரெண்டு வீடியோ கிடக்கு.
ஆ அப்ப என்ன வராது நீ இதை துறாவானே இதை பார்க்காம
இது கேட்டவையோ அது பார்த்தவையோ
இது கஷ்டம். காசு பறிக்க வழிக்கிட்டாங்க. ஏதோ நான் கதை சொல்லி சொல்லி திக்கெட் கிடந்தானே கிக்கெட் கிடந்தானே காசு சாமான் சாமான் கொடுக்க
இது டிக்கெட்டு கிடந்துச்சு.
அவ ட்ரெடிஷ்னல் பிரதர் அன்று சொல்லியிருக்கலாம்.
தந்தான். ஓ என்னன்றாலும் நீங்கள் காசு பே பண்ணி தான் போகணும்.
அதுக்கு விலை இது பில் வருவாங்க.
என்ன சாமான் கண்டுபிடிச்சா கொமெண்ட்ஸில் சொல்லுங்க.
அவைக்கு தெரியாதேடாப்பா.
இங்கே நான் பா நான் பார்க்கறேன்.
கா காட்டாம பார்க்கணும்.
நான் காட்டாத மாதிரி எடுக்கிறேன். இப்படி ரியாக்ஷனை பார்ப்போம் அம்மாண்ட.
அம்மா தான் கிஃப்ட் தந்தது,
என்ன கிணத்து கட்டி பாக்குற மாதிரி பாக்குறீங்க
அம்மா தான் கிஃப்ட் தந்தது. இங்கே ஒரு நாள் கதைக்கு ஒரு கதைக்கு இல்லை போ.
ரெண்டு மூணு பில் கிடக்கு.
அம்மா தான் கிஃப்ட் தந்தது.
அம்மாவோ?
ஏ நல்ல இதா இதாக கிடக்கு. என்ன
அது கதைப்போமா?
நல்ல கணக்கா நல்லா கிடக்கு எல்லாம்.
சரி இதான் துறவுங்க அதை விட்டுட்டு.
இதுதான் உங்களோட மெயின் இடத்தை துறவாணி மெயினை
நே உங்களுக்கு இதுக்கு தானே சர்ப்ரைஸ் இருக்கனே.
கல்லு வச்சு கிடக்கு.
இங்கே அந்த சூக்கேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் என்ன பாடுபட்டிருக்கண்டு. சூக்கேஸ் என்னவோ நல்ல வடிவான சூக்கேஸ். இங்கே
இது ஒரு முக்கியமான சாமான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சா கொமெண்ட்ல வாங்க.
தெரியும் தானே என்ன எல்லாருக்கும்.
தெரிஞ்சிருக்காது.
நாங்கள் காட்டையில் சர்ப்ரைஸாக சில சாமான் காட்ட மாட்டோம்.
நீ சொல்ல முதலே அதுக்கு முக்கியமான சாமான் நான் குழாங்கி போட்டது.
அது உனக்கு தெரியுமே, அதுக்கு தெரியாது.
அது பெட்டியை பார்த்தா பெட்டியை பார்த்தா உங்களுக்கு தான் தெரியாது,
நீ போய் போ போ.
ம் அதுதான்
மற்ற எல்லாருக்குமே தெரியுமா. துறப்படாங்க துறப்பு துறப்பு இந்த இந்த சுகேஷ் துறப்பு
என்ன தெரிய போகுது? அப்ப எப்போ நீங்கள் ஸ்ரீலங்கா பயணம் போறீங்க? இப்போ உங்களை ஸ்ரீலங்கா வேறு சொல்லி சொல்லாம இப்போ ஸ்ரீலங்கா போடுறேன்.
ஸ்ரீலங்கா நாளைக்கும் பழிக்கிட்டு வா வா. இப்ப டிக்கெட்டை போட்டா
ஸ்ரீலங்கா ஒன்பதாம் மாதம்
கண்ணாடி போட்டோன்னா இல்லை கிளியராக கிடையாது தெரியுமா? எல்லாம்
எஸ்கேப் கண்ணாடி வடிவா கிட வேணாதோ.
சும்மா அந்த
கண்ணாடி என்ன போகணும் இப்படி கொஞ்சம் அகலமா இந்த பக்கம்
என்ன கண் செக் பண்ணி வேணாங்க.
கண்ணாடிக்கு செக் பண்ணி இல்லையே வாங்குறது, சும்மா வாங்குறது.
சயல் கண்ணாடி இல்லை,
எது கண்ணாடி செக் பண்ண கண்ணாடி
மெடிக்கல் கண்ணாடி.
ஆனா ஆனா சயல் கண்ணாடி மாதிரி இருக்கிறாங்க.
அது பழுதா போடும். இப்போ கொஞ்ச நாள் இது உளுத்தி போடாங்க. இதுதான் முக்கியமான சாமான.
ஓ பாரம் பாரம்
உடைச்சு போடாங்க, உடைச்சு போடாங்க.
புடி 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 புடி. இது இந்த உடுப்போல கிடக்குது.
இங்கே கிடக்கணே உங்களோட சாரங்கள் இதுகள்
முக்கியமா பவி எடுத்து பாருங்க
இதெங்க இதெங்க இதுக்கு முதல் நான் போகப்படுவேன் போல எங்கிட என்ன
இப்போ எடுத்து பார்க்க மழை இல்லாமல் இருக்குமா?
எப்படி விட்டு பாரு. ஆட்டி சொல்லுவாங்க ஷர்ட்டை பாரு.
புது சேட்டோ.
இது நான் இந்த கலர்ல போடுவேன், நீ தான் போடுவ.
ஓ புது ஷர்ட்டு பெரிய காமெடியே கலர்.
ஆ
இது நீ தான் போடுவ.
புது ஷர்ட்டு உடுப்பு போடவும் இல்லை, அப்புறம் எல்லாம் துவச்சி போடுது.
ஆ
இதே
போடாத உடுப்பு இல்லை.
அதுதான் துவச்சு கிடக்குது.
இவர் அடிச்சு அஞ்சு பேர் இருக்கு. இவர் தான் தோச்சவர் உள்ளுக்கு.
உடுப்பு போடவே இல்லை. ஆள் போய் காதா துவச்சு கிடக்காக்க.
அதுதான் நான் என்ன புத்தி சோண்டு கேட்டேன் நான்.
அது சொட்டி வெளிநாடுல வர உடுப்பு. சரி,
ஆனா நல்ல ஷர்ட்டுகள் என்ன இங்க முதல்ல இருக்குது அங்க.
அது மடி அயன் பண்ணி அங்கே
ஸ்ரீலங்கா வாசம் நல்ல வாசம் தானே. என்ன
ஸ்ரீலங்கா சோப்பு அப்புறம் தான் சோப்பு போட்டு வாசி
இது என்ன அப்பா சாக்கு சாக்கா வண்டி வச்சுக்கிறா.
இது என்னோட நீல கலர் பிடிக்கும்
துவல்ல பில்
அதுதான் கொப்பா சொன்னது.
போல.
இது ஒரு ஷர்ட்டின் கிலோ ஒரு கிலோ வரும் தன்னா
தெனி இது போட்டவன், இது போட்டது,
இது போட்டுருவாங்க.
துவைக்க கஷ்டம்.
இது போட்டது.
இது போட்டதுதானே. நான் பார்க்க மெல்லிசாலி இது அங்க பண்ணதோ.
இது என்ன கூலா கிடக்கு?
ம், நல்ல துணி இது. வெளிநாடுல வர துணியடா, ஃபேக்டரிகளில் காய்ச்சது.
இல்ல நல்ல குளி கூலா இருக்குது இந்த
ஆனா
இது துரு
உடுக்க கிடந்து.
நல்ல, ஆனா வீடியோவில் எதுவும் வடிவில்லாம கூட ஆனா நல்ல அது டெனிம் துணி, நல்ல ஷர்ட்.
ஓப்பன் பண்ணி பாரு இந்த படி.
ஆனா கூலா கிடக்குதானே இந்த இந்த சூட்கேஸுக்கு கிடந்து வந்து.
ஓமடா ஓமடா குளிர்.
ஆனால் உனக்கு தான் போயிட்டேன் இந்த முறை துறவன் மற்றோட போல இதுவரை தூக்கி எறியாங்களா?
ஆ ஆனா அந்த வீடியோல பாக்க
அஞ்சு ரூபாய்க்கும் பெறுமதி இல்ல சாமான் கிலோ போட்டு போகணும்.
டேய் இது அஞ்சு ரூபாய்க்கு வேண்டலாம், இங்க ஐம்பது ரூபாய்க்கு சூட்கேஸ் போட்டு கிடக்கு.
பாத்தியோ நல்ல கலர்ல வாங்கி போடு. இது என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்த வேற. அவன் தான் எனக்கு சாமான்
ஆனால் அந்த சூகேஸ்
இங்க இங்க இது அவாக்கு தைக்கவில்லை.
வாங்கினேன்.
நீங்க வந்து புக் பண்ணுங்க, உங்களுக்கு இந்த சட்டையில ஒரு சட்டை, இந்த சட்டையில ஒரு சட்டை, இந்த துணியில ஒரு சட்டை என்று தைக்கலாம்.
இது என்ன சொல்லுவா அப்போ? இதுக்கு இதுக்கு என்ன கிடக்குன்னு எனக்கு தெரியாது தெரியுமா?
இது என்னடா இஞ்ச வாத்தியா
இந்திய தொலைக்காட்சியில் முதல் முறையாக சந்திரமுகி பாத்திரி
இஞ்ச உண்மையா உண்மையா இங்க எனக்கு இதை விட இது சரியான சர்ப்ரைஸ் ஆகுது. என்னன்னு உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது. என்னன்னு
இது
சட்டை
சொல்லுவா. இதுல ஒரு பெரிய பிரச்சனை இல்ல.
வேண்டி போட்டு விட்டுட்டு வந்தது. அப்ப
உனக்கு தெரியுமோ?
இங்கே கிடந்த சட்டை மயக்கிறோம்.
இது மருதடியில பிடிபட்ட சட்டை
இல்ல ஃப்ரெண்டு வாண்டி கொடுத்து கிடக்குது.
ஆ உங்களுக்கு
ஓ பாத்தீங்களா, சொல்லே இல்லை. எனக்கு வாங்கினதும் சொல்ல இல்லை, கொடுத்து விடுறதும் சொல்லே இல்லை.
மாறி தனக்கு வேண்டதை போல தந்து விட்டா வந்து.
ஆ நல்ல வடிவான சட்டையாக கிடக்கு.
உண்மையாவா இந்தியா போனவா அவங்க, அவ இந்தியா போனவா, இந்தியாவில வாங்கி எனக்கு தந்த சார்.
அது என்னன்னு தெரியும், அது என்னன்னு தெரியும், அது என்னன்னு தெரியும்.
இல்ல என்ன இந்தியா சட்டுன்னு தெரியுதல்லோ.
இந்தியால வேண்டான்னு என்ன இந்தியா சட்டை என்ன தெரியும்?
இதுதான் சர்ப்ரைஸ். சொல்லாம படையாம வேண்டி.
இந்தியால இது இது அந்த அங்கத்த ஊர் ஷர்ட் அப்படியே வந்து கிடக்கு. என்ன
நோ அப்படி
என்ன களவில்லை போல பெரிசால எடுத்துருக்கணும் எனக்கு.
பெருசா தந்தோம், தக்காளி தான் தந்தோம்.
இது சின்னன் எனக்கு,
என்னப்பா இது,
உனா அளவு நான்
இது என்னடாப்பா
ஏன்னா சின்னன்.
எஞ்சால வாங்க.
இஞ்ச இது பெரிய புது நான் ரெண்டு வேண்டி கிடக்கு, காசும் வாங்க இல்லையோ.
கண்ணா
ஆனா போட்டா நல்லா இருக்கும்.
எப்படி ஷர்ட் இந்த ஸ்டைல்
ஆனா என்ன உள்ளுக்கு ஒரு பென்னியன் போடணும், அதான் ஒன்று பிரச்சனை.
எவ்வளோ வந்தான்னு சொல்லுவாங்க உடுப்புன்ற விலை?
இது எப்படியும் பவிந்த கடை கொஞ்சம் விலை குறைவுன்றதால இந்த உடுப்பு எப்படி ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு
என்ன உண்மையா நல்ல ஷர்ட்டா கிடக்கு.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா கொண்டு வந்து ஷர்ட் நீ
என்ன
மூவாயிரத்தி அஞ்சூறு
தெரியா எனக்கு
டேய் சும்மா நார்மல் செக் ஷர்ட்டு நாலாயிரத்து வேணும். நீ இது எனக்கு தெரியல இவ்வளோ. நான் நல்ல
எல்லாம் குளிரா கிடக்கு. என்ன சைனா இதுல ஏசி போட்டு அனுப்பினாங்களோ?
துணி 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 மெட்டீரியல் வர
இங்க இதுல ரெண்டு மூணு இது கடை என்ன சொல்லு பார்ப்போம். இதை நான் சொல்லட்டும் இதை பற்றி.
மூவாயிரத்தி ஐநூறு.
இதை பற்றி என்ன சொல்லட்டும்? இது வந்து கயங்குண்ணா அது.
ஆனா எல்லாம்
உனக்கு ஜாலி தானே
இங்க இங்க நான் சொல்றேன், இந்த ஷர்ட்டு நான் எங்கட பவின்ற கடை ஷர்ட்டுன்னு சொல்லல, பவின்ற கடையில் எடுத்த ஷர்ட்டு.
ஆனா எனக்கு என்ன சின்ன எடுத்து தந்த கிடக்கு. நான் பெருசா இல்லை போடுறேன் நான்.
இதுல என்ன என்றால் இதுல வந்து இந்த ஷர்ட்டு வந்து பார்த்தா சொப்டு, ஆனா கயங்குண்ணா அது என்ன?
இப்படி ஷர்ட்டுகள் இல்லை இப்ப அங்க.
இதுதான் எனக்கு சைஸ்.
இது இந்த உடுப்பு நீயும் உடம்பு வச்சுட்டுப்பா.
நான் அது போனோன்னு என்னன்னு வச்சான்னு தெரியாம நான் வச்சு விட்டுடாம நான் பெருசா சாப்பிடவும் இல்லை.
இந்த அவன் அங்கால எறிகிறான் அங்கால எறிகிறான்.
இங்க இது உங்களுக்கு பிடிச்ச கோடு கோடு
இது எனக்கோ
உங்களுக்கு பிடிச்சது தள்ளுங்க. என் உடுப்பு எடுக்க இங்க வருது உடுப்பம்
இது சரியான விலை கூடின உடுப்பு மாதிரி கிடக்கு.
முப்பத்தி நாலு சைஸ் காய்ச்சட்டை. இதே காய்ச்சட்டை நான் இங்க வரைக்க இதே மாதிரி வேண்டி இருந்தேன் நான், அதே மாதிரி வந்துக்கிட திருப்பியும். இது என்ன எனக்கு இதே நான் பத்தாது,
ஏன் முப்பத்தி நாலு விற்கிறாங்க?
ஏன்னா பத்தாது
அப்ப நம்ம ஐம்பது உடஞ்சு
பத் இது முப்பத்தி நாலு இல்ல.
இது முப்பத்தி நாலு. ஆனா இந்த இந்த இது விட முடுக்கம்
முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு ஐம்பது வளர்ந்து.
முப்பத்தி நாலு அளவு.
ஆனா நீ பெரிய ஆளா தான் போட்ட, எனக்கு டபுள் அங்கே இல்லை.
ஆ
என்ன நல்ல ஜீன்ஸுகளாக்கு.
என்னெல்லாம் சின்ன நான் வந்து கிடக்கு.
உண்டதை இதுக்கு கொண்டு வந்தாங்க. நீ இவ்வளவு வளர்ந்துருப்பான்னு அது தெரியும்.
இவன் இப்போ மொத்தம் வச்சுட்டான் நிச்சயம் மெலிஞ்சு போடும்
இது என்ன அளவில்லை.
காணும்.
இதானா இது
அது சின்ன தான் வந்து விட்டு
ஆனால் நல்ல சாஃப்ட்டு சாஃப்டான துணி,
சின்னந்தான்.
இது சின்ன தான் வந்து மற்றது
இது பகி மாடல். ஆனா எனக்கு பகியா நிக்காது, கிண்ணியா இருக்கும்.
இது பெக்கி இல்லை மற்றது
இஞ்சா வந்துட்டு நான் பிடிச்ச சாணி பச்சை கலர்
சாணி பச்சை கலரும்.
உதாரணம்
இது அளவு. ஆனா என்ன இந்த ஒரு ஊத்தமா இது வலுரி போடணும்னு பயமா கிடக்கு. இங்க அந்த இது வாஷிங் மிஷினுக்கு போடும்.
ஒரு உடுப்பு ஒரு பத்து பதினஞ்சு தான் போடலாம், தொடர்ந்து போடல. என்ன மாதிரி பெரிய கணக்குல போடுறது
இங்க இதுதானுங்க இந்த ஜீன்ஸு கலிக்கு போல எனக்கு தான் முப்பத்தி நாலு.
இது வெளிநாட்டு வெளிநாட்டு உடுப்பு மாதிரி கிட்ட வெளிநாட்டில் வந்து.
இதுதானுங்க ஜீன்ஸ்.
ஆனால் இது சூப்பராக இருக்குது. இதுதான் நம்ப பண்ண என்ன.
இது எவ்வளவு எவ்வளவு
உடனே போடணும். தெரியாது, வெளியே தெரியல. வெளியே அவ்வளோ விலை இல்லை, குறைஞ்ச விலை.
ஆனால் இது நல்லா இருக்கு.
இது? இனி கொஞ்சம் முடலா வருது போல, என்னண்டே தெரியல.
இது உடுப்பு இல்லை, வேற
வேறு யாச்சும் சாமான் போல. இந்த இதை எடுத்து பாருங்க. இந்த இந்த கீழே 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 அங்கே அங்கே இந்த மட்டும் பாருங்க.
இது.
கீழே அப்படி
இது இங்க பாருங்க, விற்க கிடந்ததா அப்படியே இந்த புட்டியாண்டு தூக்கி ஒன்று வந்திருக்கிறா போல.
இது அவ
இப்படி பாருங்க.
இது இன்னும் மருந்து சாமான் இவ பேர் எழுது.
இது என்ன துணியடாப்பா?
இது இங்கே பண்றனாலே சரியான காசு வரும்.
ம் அது இந்த என்ன சொல்லுவா, மிஞ்ச அப்படி முடலா கிடக்குற துணி.
இங்கே வர உடுப்பு எல்லாம் அது
நல்ல துணி, துணி மட்டும் ஒரு சரியான நல்ல துணி. அந்த வெக்க இல்லாத துணி என்ன?
ம் நாலு தடவை கொழும்பு போய்
நான் நினைக்கிறேன் கனடா என்ன இந்த சைனா பிளைட்டுக்கு கடும் ஏசியை போட்டு விட்டுட்டாங்க போல.
இல்லைடா, துணியை குளிருமாடா. வெக்கைக்கு குளிருதுடா அங்கே உடுப்பு. சில துணியை இந்த துணியெல்லாம் குளிரும் வெக்கைக்கு. அந்த மெட்டீரியல் எல்லாம்.
ஆனா இங்க குளிர் இல்லை. இங்க இங்கோ முதல் வந்து நாங்க ஒரு பத் முப்பது நிக்கேக்கு இங்க வந்தோடனே சி என்ன குளிருது, ஐயோ குளிருதுன்னுட்டு நாங்க. சரியோ, இப்ப பதினேழு பள்ளிக்கத்தை போய் வாரம் வேர் தூத்தி ஒழுகி நிக்குது.
சரி, அது உள்ளுக்க ஏசி இது போட்டு
ஆனா நீங்க எல்லாம் பாக்குறீங்க, முக்கியமான சாமான்கள் இன்னும் பார்க்கல.
முக்கியமான சாமான்.
சரி,
எனக்கு தெரியாம
அது என்ன சொல்லு,
இங்க இதெல்லாம் ஷர்ட்டு
விட்டுட்டு
அது அந்த சாமானை காட்டாம விடுவோம், பிறகு காட்டுவோம்.
விட்டுட்டு வந்தனால தெரியல எனக்கு. அந்த
உடனே காண இல்லையாடா என்ன
விட்டுட்டு வந்தாச்சு.
என்னது
அந்த அந்த மாதிரி தூரம்
என்
விட்டுட்டு தான் வந்தாச்சு போல.
இது என்ன இங்கே உடையில விட்டுட்டு வந்து விட்டா போல.
உனக்கு நல்ல உடுப்பு தான் நான் தக்காளி எடுத்து வச்சிருக்கிறான்.
கொஞ்சம் பெருசா எடுத்திருக்கலாம் பகிய போட.
உங்களை கூட பெருசா இங்க போறோம். இது வந்து இறங்கினோட நடத்தந்த
எந்த உடுப்ப எந்த உடுப்பை இவங்கள் காட்டுறாங்க இல்லைங்க, நானும் காட்டுறேன்.
இது வந்து இறங்கினோட நடத்தந்த
இந்த பார்த்துட்டு நீங்க கடைக்கு போகணும், அதுக்கு தான் நான் ஒவ்வொன்றே பிரிச்சு காட்டுறேன்.
கடைக்கு இப்ப வித்யா உடுப்பு கொஞ்சம் தான் எடுக்கணும். இது ஒன்று தான் கிடந்தது
என்னடா சொல், இது என்ன உண்மையான இல்லாதாங்கடாக்கு
உடுப்பு. நல்ல உடுப்பானே, அதுல சொல்றது பொய்யா சொல்லிக்கொண்டு
இல்ல. நீ என்ன சொல்லு, நீ ஸ்ரீலங்காவில இருந்து வந்திருக்கிற, ஆனா வெளிநாட்டு உடுப்பு மாதிரி கிட.
வெளிநாட்டை விட அங்க நல்ல உடுப்புகள் இப்ப வந்துட்டுது. ஆனா தேடி தேடி எடுக்கவும்
ஆனா அந்த பேரமும் இல்லை, வெக்கையும் இல்லை.
கடையில வேலையை விடலாம் போல. விட கொண்டு
உண்மையா நான் இது நான் போட போறேன்.
கடையில கொண்டு வேலையை விடலாம் போல.
உன் இல்ல உண்மையா என்ன சொல்லு, உண்மையா
இத இதான் இந்த ஷர்ட் என்னக்க பிடிச்சுக்கிட
இது நான் பார்த்து பார்த்து எடுத்துக்கணும்.
உண்மையா தான் சொல்ல வேணும்.
உங்க அதே மாதிரி இங்க இதுல வேற கலர் வந்துக்கிட. ஆனா என்ன கொஞ்சம் பெருசா எடுத்திருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏன் நீ சின்ன பொடிகள் சின்ன நாடு என்ன
சி அது
ஒரு போட்டு பார்ப்போம்,
குளிர வேலையா இருக்கு
சுருங்கி கிடக்கு பெருசு.
போட்டு பார்ப்போம், போட்டு பார்ப்போம்.
போட்டு பாருங்க கரெக்ட்.
எனக்கு இந்த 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 முந்தி இது இருக்குல்ல, இந்த இந்த இது இது எனக்கு என்ன சாமான்னு தெரியாது.
ம்
நீ இப்ப சாமான் முக்கியமான சாமான் விட்டுட்டு வந்து விட்ட.
பவி ஷர்ட்டை
முக்கியமான சாமான் தான் இந்தியா இது கிடக்கு.
நானும் நினைச்சேன் நீ இங்க வேற வழியில விட்டுட்டு வந்து விட்டேன்.
இதே சரி,
இந்த இது இருக்குல்ல, இதை நான் பெரிய ஏதோ இது போட்டா பெரிய இதன்றது சின்ன ஒரு ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டுல கையில கட்டி கொண்டு தெரியுது.
இது எங்க கடையிலையும் கிடக்குது வருது.
சே சே அதை என்ன சொல்லு, அதை பிறகு பார்ப்போம்.
ம்
சர்ப்ரைஸ் கிடக்கு, அது என்னன்னு காட்டல. அது இப்ப ஏனண்டா அது வேற ஒரு வீடியோல வரும். அது என்ன சர்ப்ரைஸ்ன்னு கெஸ் பண்ணுவோம்.
அது
ஏன்னா முதல் முறை சர்ப்ரைஸ் சொன்னாங்கல்ல, அந்த சர்ப்ரைஸோட சம்பந்தமா இருக்குமெண்டு எனக்கே சர்ப்ரைஸா கிடக்கு, என்னன்னு எனக்கும் தெரியாது.
இதை போடுவா.
அதுதான் சர்ப்ரைஸாக கிடக்குது.
இந்த ஷர்ட் எப்படி இருக்குன்ட்டு.
இந்த பாருங்க,
இப்படி ஷர்ட் வேணுமா தமிழ் ப்ரோஸ் குளோத்திங்குக்கு போங்க, எடுக்கலாம்.
இந்த பாருங்க, அந்த துணியை பாருங்க கிட்ட. ஆனால் பார்க்க உங்களுக்கு ஒரு கரகரப்பு மாதிரி இருக்கும். ஆனால் கரகரப்பு இல்லை, இங்கே சொப்டான துணி. இதுவும் அப்படித்தான், இதுவும் பார்க்க உங்களுக்கு அப்படி இருக்கும். ஆனால் இந்த சொப்டான துணி பாருங்க. இங்கே இஞ்சால பாருங்க, ஜீன்ஸ் கொழுவிட்டா, ஜீன்ஸும் ஷர்ட்டும் போட்டுட்டா.
இதெல்லாம் அந்த அந்த கடையில பெருசா எடுத்தது.
ஆ சரி, இதுக்குள்ள சர்ப்ரைஸ் கிடக்குது. பிறகு நாங்கள் பிறகு காட்டுறோம் சர்ப்ரைஸ் என்னண்டு. ஆனால் நல்ல சாமான்கள் வந்துக்கிட்டு அதை விட எனக்கு பிடிச்சது வந்து எனக்கு வந்த துணிகள் துணிகள் எல்லாம் ஓகே, நல்ல வடிவு. மற்றது இதுகள்
ஆனா எப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க ஜீன்ஸ் என்ன பெருசா கிடக்கு. இப்படி நான் போடல ஒரு காலம்.
வடிவாக்கடு. ஆனால் இந்த சாமான் ஒன்றும் எனக்கு தெரியலை, யாராட்டின்னு தெரியலை. நீ வீட்டில் அங்கே வீடியோ காலில் காட்டித்தான் இந்த சாமான் ஆட்டாட்டின்னு சொல்லி இதென்ன வேணும். ஏன்னாண்டா எங்களுக்கு பெருசாக ஒன்றும் வேண்ட வேண்டின மாதிரி தெரியல. அதால் கேட்டுத்தான் காட்டித்தான் ஆக்கள் இந்த சாமான் கொடுக்கணும்.
டிவியில ஊட்ட சரியான.
அங்கே வேறுங்க டிவியில் போய் பார்க்குறான் போட்டதை முடிக்கட்டே. இதோட நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம். உங்களுக்கு பிடிச்சால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. இது சொல்கிறது புளியண்டாலும் மன்னிச்சு கொள்ளுங்கோ.